ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், அக்டோபர் 20. பரமாத்மா ஏன் அடிக்கடி கூறிய கருத்துக்களையே திரும்பவும் கூறுகிறார்? புது புது குழந்தைகள் வருவதால். இந்த நேரத்தில் சிவத்தந்தை எதை பற்றி புரிய வைக்கிறார்? சத்யுகம் என்பதே குழந்தைகளுக்கு பலன் ஆகும் என்பதை பற்றி. தர்மஸ்தாபகர்கள் இறந்த பிறகு அந்த இடத்தை என்ன செய்கிறார்கள்? பெரிய பெரிய தீர்த்த ஸ்தானமாக ஆக்கிவிடுகின்றார்கள். எந்த காரியத்தை பரமாத்மா ஒருவரால் செய்ய முடியாது? அவருக்கு யார் தேவை? பழைய உலகை அழித்து புது உலக ஸ்தாபனை செய்யும் காரியம் அவர் ஒருவரால் செய்ய முடியாது. அவருக்கு குழந்தைகள் உதவியாளராக தேவை. பிரம்மா குமாரிகளாகிய உங்களின் நோக்கம் என்ன என கேட்டால் என்ன கூற வேண்டும்? சுகம் சாந்தி ஸ்தாபனை செய்கிறோம் என கூற வேண்டும். மனிதர்களுக்கும் ஈஸ்வரனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் இறந்தால் இறுதிச் சடங்கு செய்கிறார்கள். ஈஸ்வரனுக்கு அவ்வாறு செய்ய முடியாது. ஏனெனில் அவருக்கு சரீரமே கிடையாது. இந்த நடிப்பில் இருந்து சுகம் துக்கத்தில் இருந்து விடுபட முடியும். சரியா தவறா? தவறு.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சாட்சாத்காரம் காட்டக்கூடிய பாகம் ஈஸ்வரனுடையது. ராஜ்யத்தை அடைவது குழந்தைகளின் பாகம். இதில் மாற்றம் ஏற்பட முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.